வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. மார்ச் 1. தலைப்பு: உலக சமுதாய சேவா சங்கம். நல்வாழ்வுக்கு வழிகாண வேண்டுமெனில் வாழ்வின் நலக்கேட்டு காரணங்களை முதலில் அறிய வேண்டும். பழக்கத்தால் செயலும் கருத்தும் உருவாகி அவற்றுக்கு அடிமையாகி வாழும் மக்களுக்கு விழிப்பூட்டி நல்வழிக்கு திருப்புவது ஒரு சில நாளில் ஒரு சில மனிதரால் முடிக்கக்கூடிய செயலன்று. ஒரு மனிதன் மக்கள் வாழ்வின் நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிக்கலாம். அது சரியானதுதானா என்று நேர்மையில் சிந்தித்து முடிவெடுக்க விளக்க அறிவு பெற்றவர்கள் உலகில் பெருக வேண்டும். பல துறைகளிலும் பல நாட்டிலும் வாழும் மக்களுடைய அறிவு மயக்க நிலையிலிருந்து விடுபட்டு விளக்க நிலை பெறத்தக்க சூழ்நிலையும் வாய்ப்பும் பெருக வேண்டும். செல்வந்தர்கள், அரசியல் தலைவர்கள், வணிகர்கள், எழுத்தாளர்கள், விஞ்ஞானிகள் இவர்கள் பலரிடம் இன்று உலக நலநோக்கம் மிகுந்து வருகின்றது. அவர்களுடைய ஒத்துழைப்பால் ஓருலக பண்பாட்டு அரங்கு நிறுவி அதன் மூலம் திட்டமிட்ட முறையில் மக்கள் பண்பாட்டை உயர்த்த வேண்டும். விஞ்ஞான அறிவு பெருகியுள்ள இக்காலத்தில் இளைஞர்களுடைய உள்ளத்தை தொட்டு ஓக்கி நலம் பெருக்கும் நிறுவனம் செயல்புரிய வேண்டும். ஆம், இதனை யார் தொடங்குவது? எப்படி மக்களை மயக்க நிலை வாழ்விலிருந்து விளக்க நிலை வாழ்வுக்கு மாற்றுவது? மக்கள் நலம் பேசி பேசி மாண்டவர்கள் எண்ணிக்கை கொஞ்சமன்று. சீரிய திட்டங்களையும் அவற்றால் விளைந்த பயன்களையும் எடுத்துக்காட்ட முடியவில்லையே. மீண்டும் இச்சோர்வு மனப்பான்மையில் வினாக்கள் எழுகின்றன. உலக சமுதாய சேவா சங்கம் என்னும் நிறுவனமே தக்க பதிலாக இருக்கின்றது. அருள் தந்தை அவர்கள் வாழ்க வளமுடன்.